தனக்கான துணையை தானே தேர்ந்தெடுப்பதில் சமுதாயம் இவ்வளவு முட்டுக்கட்டை போடுகிறது, அது சரியா சுவாமி?
தப்பு. ரைட்டு.
50-50.
ஆமாம்.
தேர்ந்தெடுத்துக்கலாம், ஆனா தேர்ந்தெடுக்க கூடாது.
ஆமாம், ஏன் தெரியுமா?
ஆ
இப்போ உங்கள் பொண்ணு இருக்குது, உங்கள் பொண்ணு எப்படி வாழணும்னு நீங்கள் அது பிறந்ததுலேருந்து ஒரு யூகம் பண்ணி வச்சுக்கிறீங்க இல்லை?
ம் ஆமா.
நம்ம பொண்ணு இப்படியெல்லாம் வாழணும், இப்படியெல்லாம் படிக்கணும், இப்படியெல்லாம் அது கணவன் அமையணும் அப்படின்னு ஒரு யூகம் பண்ணி வச்சுக்கிறீங்க.
ம்
ஆனால் உங்கள் பொண்ணு தானா சுயமாக நான் தேர்ந்தெடுத்துக்கிறமான்னு எவனையோ ஒருத்தனை புருஷன் வந்து ஏற்றுப்பியா? முடியுமா? முடியாது.
முடியாது.
அடுத்தவன் ஏற்றுக்குன்னா என் மனசு ஏற்றுக்கும், ஆனால் என் புள்ள ஏற்றுக்குன்னா என் மனசு தாங்காது. ஏன்னா என் பிள்ளைக்கு நான் ஒரு யோகம் பண்ணி வச்சுக்கிறேன், அப்போ அந்த புள்ள செய்யறது தவறு இல்லை?
கண்டிப்பா சார்.
தப்பு தானே? அப்போ ஏற்றுக்க முடியாது தானே?
ம்
அப்போ சரிதான் நான் சொன்னேன்.
அதுதான் 50-50 சொல்லிட்டீங்க.
அதே நேரத்தில் 50-50ன்னு அப்படி கிடையாது. அந்த 50 இப்போ உன் புள்ள உன் பொண்ணு எப்படியெல்லாம் வாழணும்னு ஒரு யூகம் பண்ணி ஒரு நல்ல கணவனை பார்த்து அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற, நல்லா வாழுது, இது சந்தோஷமான விஷயம்.
ஆ
அதே நேரத்தில் சில தாய் தகப்பன் கணவன் மனைவிங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய குழந்தைகளுக்கு இவங்களால அதுங்களுக்கு சொத்து சோகம் சேர்த்து வைக்க முடியலன்னாலும் பெண் வீட்டுக்காரனாண்ட போய் அவனை அடிமையாக்கி அவனை அழிக்கிறதுக்கு என் பிள்ளைக்கு இப்படிப்பட்ட பொண்ணு கொடு, இவ்வளோ கொடு, இத்தனி சவரம் போடு. நீ பெத்த பிள்ளைக்கு போய் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண சொல்ற, உன் புள்ள அவனுக்கு பிறந்த மாதிரி ஆயிட்டாதா?
ம்
யோசித்தியா ஒரு நேரமானா? நீ பெத்த பிள்ளைக்கு உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணு, தப்பு இல்லை. ஆனா அடுத்தவன் போய் பொண்ணு வீட்டுக்காரனாண்ட போய் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணு இல்லைன்னா வானான்றிய, தப்பு இல்லையா இது? அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, இப்படிப்பட்டவன் கல்யாணமே வானா எனக்கு, இப்படி கேட்காதவனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நல்லதானே அது?
ம் உண்மை உண்மைதான்.
அப்ப அது சந்தோஷமான விஷயம் இல்ல?
கண்டிப்பா சுவாமி, எவ்வளவு பெரிய விளக்கம் சாதாரணமா சொல்லிட்டீங்க. திருமணத்துல வந்து ஆண் வந்து பெண்ணுக்கு தாலி கட்டுறாங்க.
ஆமா.
அப்ப பெண் எதுவும் நம்ம பண்றது கிடையாது. அது வந்து ஏற்பா இல்ல ஆணாதிக்கத்தை குறிக்குதா இது?
யாருமா சொல்லுனது பண்ணலைன்னு சொல்லிட்டு? ஆணுக்கு பெண் எதுவும் பண்ணலைன்னுட்டு மெட்டி யார் போட்டுக்கிறா? ஆம்பளையா போட்டுக்கிறாங்க.
இல்ல
ஆண் காலில் மெட்டி யார் போடுறது?
பெண்கள் தான் போடுறாங்க.
பெண்ணு தானே போடுறா, அப்போ இவனையே போட்டுடுறான்.
ஆனா அதை கழட்டி வச்சிடுறாங்கல்ல.
இதெல்லாத்தை விட இவன் தாலி கட்டினது, இவன் தாலி கட்டினான் ஒரு பெண்ணு கழுத்துல, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
தாலி கட்டின பெண்ணு எந்த பெண்ணாவது என் புருஷன் கட்டின தாலி தொக்குதுங்கன்னு காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். ஊர்ல உலகத்துல
முதல்லலாம் 3 மாசம் இருக்கும்.
3 மாசம் வரைக்கும் தான்மா இருக்கான்.
இப்ப வந்து 3 நாள் கூட இல்ல சாமி.
ஆஹா, 3 மாசம் வரைக்கும் வச்சிருப்பாங்க. 3வது மாசம் தட்டாங்கையில கொடுத்துட்டு சைனா வாங்கி மாட்டின்னு வந்துருவாங்க. அப்ப தட்டாங்கட்டின தாலி தான் தான் கழுத்துல இருக்கிறத புருஷன் கட்டின தாலியே இல்லை இல்லையா? இது நாகரிக உலகம்ன்றாங்க. ஆனா இதெல்லாம் கூட மாத்திடலாமா? இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லை.
ம்.
ஆனா ஒரு 1000 பேர் எதிர ஒரு ஆம்பளை சிங்கம்ன்றவன் ஒரு இது மேல அம்மிக்கல்லு மேல பெண்ணுடைய காலை வச்சு வைக்க சொல்லி அந்த காலை பிடிக்கிறானே, அதுக்கு சமம் இந்த தாலி கட்டுறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை.
ம். ம். அந்த ஒரு நாள் தான் சாமி காலை பிடிப்பாங்க.
ஒரு நாள் தான் அவங்க கூட தாலி கட்டினா டெய்லியா கட்டின்னுக்கிறான், எல்லாமே ஒரு நாள் தான்.
ஒரு நாள் கால் பிடிக்கிறதோட சரி, அவ்வளவுதான்.
அதாம்மா. ஆனால் ஒரு ஆணு ஒரு பெண்ணை ஒரு அறை அறிஞ்சிட்டான், அந்த பெண்ணு அமைதியா போனாலும் அந்த பெண்ணுக்கு சிறப்பு இல்லையா?
உண்மை. கண்டிப்பா.
எப்படிப்பட்ட பெண்ணுடா, கணவங்காரன் அடிச்சான் தலை குனிஞ்சு போறாடான்னு பெருமையா பேசுவான். ஆனா ஒரு பெண்ணு ஒரு ஆணை ஒரு அறை அஞ்சா என்ன ஆகும்?
அவமானமா இருக்கும் அவங்களுக்கு.
பெண்ணுன்றவளே உயர்ந்தவன் நான் பல வீடியோக்கள்ல பேசிங்கிறேன்.
ஆமா. ஆமா.
ஆனால் அப்படிப்பட்ட பெண் குலத்தினுடைய காலை பிடிச்சுக்கு நான் சொல்றான், என் குடும்பம், என் வம்சம், என் மான மரியாதை எல்லாம் உன் காலடியில தம்மா இருக்குதுன்றான்.
எல்லாமே.
இவன் கட்டின தாலியை விட அது கேவலமான விஷயமா. இந்த கிராமத்துல எல்லாம் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா கோயில்ல வரவங்க செருப்பு தோடிடணும் தெரியுமா?
ம். ஆமா.
அதை விட அவன் ஊர்ல இருக்கிறவன் செத்து போயிடலாம்.
ஆ.
அவ்வளோ பெரிய அவமானத்தை இவன் அன்னைக்கு மனைவி காலில் சும்மா சமாதானம் பண்றான். எவ்வளவு பெரிய விஷயம் அது இல்லையா? ஒரு காலில் மெட்டி போடுறான். இப்பெல்லாம் யாரும் பொம்பளையே போட்டுக்கிறது இல்லையா? பொம்பளை இப்ப என்ன பண்றாங்க, ஆம்பளை ஒரு காலில் தானே மெட்டி போடுறான்.
ஆமா. ஆமா சாமி.
ஒரு ஒரு வாரம் பார்த்து பார்த்தா அந்த விரலும் ஃபுல்லா மெட்டி ஆகுது. ஃபுல்லா மெட்டி ஆகுது. இது என்னடா ஒரு பொம்பளைக்கு ஒரு புருஷன் ஒரு மெட்டி போட்டா
இதெல்லாம் நாங்க யோசிக்கவே இல்லை சாமி.
கால் புள்ள போட்டுக்கிறாங்கல்ல அப்படின்னு நினைக்க வேண்டிய நிலையில. ஏன்னு சொன்னா அதே மாதிரி கணவனுக்கு பெண்ணு மெட்டி போட்டான். ஒரு கல்யாணத்துலயோ ஒரு கூட்டத்திலயோ அவன் நடந்து போனான்னா அங்க இருக்கிற பெண்கள் அந்த காலை பார்த்தோன்னு ஒரு கல்யாணம் அந்த மாப்பிள்ளை இவர் நம்ம கண்ணு அவர் மேல படக்கூடாது அப்படின்னு அவங்க ஒதுங்கணுன்னதுக்கு அந்த ஆம்பளைக்கு மெட்டி போட்டான் இல்லையா?
கல்யாணம். ஆமா சாமி.
பெண்ணு தலை குனிஞ்சு போகணும், நிமிர்ந்து போகக்கூடாது. இப்போ யாரும் குனியதில்லை, இப்படி தான் போறாங்க பொம்பளைங்க.
ஆனா அந்த பெண்ணை பார்த்த உடனே இருக்கிற வாலிபருங்க அவளை ஏறெடுத்து பார்க்க கூடாது, மெட்டி இருக்குது, சவுண்டு வந்து கொலுசு எதுக்கு போட்டாங்க?
ம்.
அவ வர சவுண்டை கேட்ட உடனே இவ கல்யாணம் ஆன பொண்ணு, இவளை நம்ம ஏறெடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்னு திரும்பணுன்றதுக்காக போட்டாங்க. கல்யாணத்துல மோளம் அடிக்கிற மோளம் அடித்துக்கும் கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தங்குது? கல்யாணத்துக்கு வந்திருப்பான் ஒரு 1000 பேர், எல்லாருக்கும் நோட்டீஸ் வச்சிருப்பீங்க.
ம்.
இவன் தாலி கட்டுற நேரத்தில் என்ன மாதிரி அவனை அர்த்த உட்காந்துப்பான்.
ம்.
அவன் எத்தையாவது ஒன்று ஆவாத விஷயத்தை பேசுவான். அந்த சத்தம் அந்த மணமக்கள் காதுல விழுகணும்னு அந்த சவுண்டில் அட்ரா தாலி கட்டும் போது எது உங்க விழுகிறா அடிச்சான். எவ்வளவு மங்களகரமான எவ்வளவு அறிவுபூர்வமான விஷயங்களை வச்சுக்கிறேன் தெரியுமா? இதை முட்டாள்தனமா ஆக்கி வச்சுட்டு முட்டாளுங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
சாதாரண இல்லை இந்து மத கல்யாணம்.
ஆமா சாமி.
சும்மா ஒரு மோதிரம் போடுறது, ஒரு மாலை போட்டுக்கிறது, கைட்டிக்கிறது, அப்புறம் வேற வீட்டுக்கார வச்சுக்கிறது, நீ இந்த குழந்தையோட நீ போயிட்டு நான் இன்னொரு குழந்தை, அப்படி இல்லை. இந்து மதம் புனிதமான மதம்.
ம்.
இந்து மதம் அதனுடைய அருமை தெரியல, சொல்லவும் தெரியல, இவனும் தெரிஞ்சுக்கல, கெட்டு குட்டிச்சவராகி இருக்குது.
கண்டிப்பா சாமி.
பெண் என்று ஒரு புனித பொருள் அது. அது சாதாரண மந்தம் இல்லை. இப்போ கூட என்கிட்ட யாரோ ஒருத்தர் வந்து கேட்டார், எங்க சம்சாரம் சேர்த்து 3 மாசம்.
ம்.
நான் தான் சொல்றேன், ஒரு மனைவி வச்சிருந்து ஒரு கணவன் வாழ்ந்துட்டான்னா அந்த மனைவி செத்துட்டான்னா முழு மனுஷனே கிடையாது, அரை மனுஷன் ஆயிடுவான் அன்னைக்கே. நான் பல வீடியோக்கள் சொல்லிக்கிறேன்.
ம்.
ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து 2 குழந்தைய பெத்துட்டான். ஒரு கணவன் இறந்து போயிட்டான்னா 10 பாத்திரம் தேய்ச்சாவது அந்த 2 குழந்தைய அருமையா காப்பாத்திடுவா ஒரு தாய்.
ம். ஆமா சாமி.
ஆனா இவன் கம்பெனியில வேலை செய்து 10 லட்சம் சம்பளம் வாங்கினா கூட அந்த குழந்தைகளை காப்பாற்ற முடியாது,
அதான் ஒரு இதுல சொல்லுவாங்க இல்லைங்களா, 8 ஊர் தகப்பனாலையும் ஒரு குழந்தைய காப்பாத்த முடியாது, ஆனா ஒரு தாய் காப்பாத்திடுவா அப்படின்னு சொல்லுவாங்க.
தாயால காப்பாற்ற முடியும்.
சொல்லுவாங்க.
ஏன்னு சொன்னா தாயினுடைய கண்ணு வந்து அந்த குழந்தைங்க மேலேயே இருக்கும்.
ம்.
தகப்பனுடைய கண்ணு வந்து பார்க்கும் போது மட்டும்தான் இருக்கும், மற்ற நேரத்துல பணத்து மேலதான் இருக்கும்.
ம்.
அதனால அந்த குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்காது. அதனால தந்தையினுடைய வளர்ப்புல குழந்தைங்க கெட்டு போயிடும். ஏதோ ஒண்ணு நல்லா இருக்கும், ஆனா தாயினுடைய வளர்ப்பு தான் சிறந்தது.
உண்மை சாமி.
அந்த மனைவியும் கணவனும் வாழ்ந்து நல்ல அன்போட வாழ கணவன் மனைவி வந்து அந்த மனைவி இறந்துட்டாள்னா அவன் வாழ்வு அறவாழ்வு தான். அவன் எவ்வளவு கோடி வச்சிருந்தாலும் அவனுக்கு யூஸ் ஆகாது. நான் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், 2 பேரும் சுயநலத்துல வாழறீங்க, நீ சம்பாரிச்சனம் வந்து கொடுப்பியா, நீ நல்லா இருக்கணும்னு நான் எங்க சம்சாரத்துக்கிட்ட சொல்லுவேன்.
ம்.
நான் தூங்குறேன், என்னை கொன்னுடலாம்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் ஒரு கண்ணில் தான் தூங்குவேன், ஒரு கண்ணை திறந்துக்கினே இருப்பேன், கல்லுகில் போட்டு போறீங்கன்னு. ஏன் சொல்றேன்னா, ஒரு கணவன் இருந்தால் அவன் டெய்லி 50 ரூபாய் பதார் செலவு கொடுக்குறான், கவர்மெண்ட்ல வேலை செய்வான். அதே நேரத்தில் அந்த கணவன் இறந்துட்டா அவளுக்கு பணமும் வருது, தொழிலும் கிடைக்குது, பீரோ சாவி அவளுக்கு இதுல வந்துடுது.
ம். ம். ம்.
அதனால என்ன பண்றாங்கன்னா நிறைய மனைவிமார்கள் கணவனை காலி பண்றாங்க.
ஐயோ.
ஆமாம்மா, கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களை மட்டும் சொல்றேன் நான்.
நிறைய பேர் இப்ப கவர்மெண்ட் மாப்பிள்ள தான் கேக்குறாங்க சுவாமி.
அதாம்மா கவர்மெண்ட் மாப்பிள்ளை கேட்கறதுக்கு என்ன காரணம் சொல்றேன்.
அதனுடைய அர்த்தம் புரியல.
இல்ல கவர்மெண்ட் மாப்பிள்ளை கேட்கறதுக்கு என்ன காரணம் சொல்றேன். ஆனால் கூலி வேலை செய்யற கணவன் மனைவி இருக்கிறாங்க தெரியுமா, அந்த கணவன் தூங்கும் போது அவ போய் காலை தொட்டு கும்பிட்டுட்டு வரான். ஏன்னா நம்ம கணவன் நல்லா இருந்தா தானே இன்னைக்கு போய் 10 ரூபா சம்பாதிச்சுன்னு வர முடியும்.
ம். ஆமா. ம்.
அந்த 10 ரூபா சம்பாதிச்சா தானே நம்ம குடும்பம் நல்லா இருக்க முடியும்னு கணவனை கடவுளாக்கி கும்பிடுறா. ஆனா அந்த கவர்மெண்ட்ல வேலை செய்யற கணவனுங்களும் ஆபத்து காத்துக்கினே இருக்குது. ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். மீடியாவில கூட சொல்றேன், கவர்மெண்ட்ல வேலை செய்யற கணவன் மாருங்க கொஞ்சம் ஜாகிரதையா வாழுங்க. ஏன் பொண்ணு கொடுக்குறவன் எங்க வேலை செய்யறேன்னு ஏன் கேட்கறான்? கவர்மெண்ட்ல வேலை செய்யறான்னு கேட்கறான். திடீர்னு இவன் செத்து போட்டான்னாக்கா நம்ம பொண்ணு வாழும்.
ஆமா, அதுக்காக.
கவர்மெண்ட்ல வேலை செய்யலைன்னா பொண்ணு பிச்சை எடுக்க வேண்டியதா வரும். அதனால கவர்மெண்ட்ல வேலை செய்யற மாப்பிள்ளைங்களை தேடுறாங்கம்மா.
ம்.
எல்லாருமே கவர்மெண்ட்ல வேலை செய்வாங்களா? கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களாம் உத்தமனா? இல்ல கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்க அயோக்கியனா? எது வேலை செய்யறவனும் ஐயோ உத்தமா இருக்கிறான், வேலை செய்யறவனும் அயோக்கியம் இருக்கிறான். வேலை வெட்டியே இல்லாத அன்னாடம் சம்பாதிச்ச கோட்டீஸ்வரன் அவரை உத்தமனும் இங்க இருக்கிறான், வேலை வெட்டி இல்லாத. அதனால மன சம்பந்தப்பட்டதுமா இது, தொழில் சம்பந்தப்பட்டது இல்லை.
அந்த
அதனால வாழ்க்கைன்றது அவன் வாழறதை பொறுத்து தான் அந்த அமையும். இதுதான் முக்கியம். அவன் எண்ணங்களை அடக்கி வாழ்ந்தான்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எண்ணங்களை விரிச்சு வாழ்ந்தான்னா அவன் வாழ்க்கை சிதறி போயிடுமா. இதுதான் வாழ்க்கையினுடைய நிலை.
அந்த காலத்துல வந்து கணவர் இறந்த உடனே மனைவி வந்து உடன்கட்டை ஏறிடுறாங்க இல்லைங்களா?
உண்மை.
அதனுடைய கருத்து என்ன சாமி உங்களுடையது?
நல்ல பழக்கம் அது, நல்ல கருத்துமா அது.
உண்மை உண்மை.
ஏன் சொல்றேன்னா, நான் கூட ஒரு வீடியோவில் என்ன கேட்டிருந்தாங்க அந்த கேள்வி. இப்போ அப்போ சொல்லியிருந்தேன் நான், கணவன் இறந்துட்டா, இப்போ இளமையில் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆச்சு, ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு அந்த கணவன் ஏதோ ஒரு பிரச்சனையில் விபத்தோ விபத்தோ ஏதோ ஒன்று இறந்து போகிறான்.
ம் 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 ம்.
ஆனால் அந்த பொண்ணு எந்த விஷயத்துக்காவது போக முடியுமா?
முடியாது.
ஒரு நல்ல விஷயத்துக்கு. அதை என்னமோ தீண்டத்தகாத மாதிரி அந்த பெண்ணை ஓரம் கட்டிடுவாங்க. ஒரு பொட்டு வைக்கக்கூடாது, ஒரு எதிர வரக்கூடாது, ஒரு 4 பேர் நல்ல காரியத்தில் போகக்கூடாது, இப்படின்னு அவாய்ட் பண்ணுறாங்கல்ல. இதெல்லாம் இல்லாமல் ஊருக்குள்ள இருக்கிற பராந்தவங்க கொத்த நினைக்கும்
உண்மை உண்மை சாமி.
இல்லையா? ஏன்னா அதுக்கு திக்கு இல்லை.
ம்
அதனால அதை கொத்தி கொந்தி கொதிரி போட்டுரும். அதை விட அது ஒரு பாதுகாப்பு தேடிக்கிறது நல்லதானே. மறுமணம் செய்யறதுக்கு ஒன்றும் தவறு இல்லை, அதுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குது, ஒரு ஒழுக்கமாக வாழ வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா?
ம்
அதனால மறுமணம் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
ஆனால் ஆதியில் அப்படி இல்லை.
இல்லை.
இன்னைக்கு மறுமணம் பண்ணிக்கிற அளவுக்கு மாப்பிள்ளைங்க ரொம்ப டிமாண்ட் ஆயிட்டாங்க, மணமகள்ங்க அதிகமாக இருக்கிறாங்க. அன்னைக்கு மணமகளே கம்மி, மணமகனும் கம்மி. அதனால கணவன் இறந்த பிறகு இவ இருந்து அசிங்கப்படுறதை விட கணவனோட உடன்கட்டை ஏறிட்டோன்ட்டு அன்னைக்கு உடன்கட்டை வச்சாங்க. அதனால அந்த குடும்பத்துக்கு கெட்ட பேர் இல்லாமல் போயிடுச்சு. ஒரு 3 மாசம் துக்கம், அதுக்கப்புறம் கெட்ட பேர் இல்லை. ஆனா இன்னைக்கு வாழ வெட்டி ஆகும்போது அந்த தாய், அந்த பெண்ணை விட தாய் தகப்பன் நொந்து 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 வேதனை பண்ணுவான்.
அதனால இந்த இளமையில விடோவாகிற பெண் பசங்களுக்கு மறுமணம் செய்யறது என்னை பொறுத்த வரைக்கும் தவறே இல்லைம்மா.
தப்பே கிடையாது.
இதுதான் என் கொள்கைம்மா.
கண்டிப்பா சுவாமி.
சொல், பெண்ணு பெண் தானே.
ஆமாம் சுவாமி.
ஆனா அன்றைக்கு இருந்த மானும் ஆண் தான், பெண்ணும் பெண்ணும் தான்.
ம்.
ஆனா மனநிலை மட்டும் அன்னைக்கு இருந்த நிலை இன்னைக்கு இல்லை.
இன்னைக்கு இல்லை.
இன்னைக்கு அதே பெண் அதே ஆண், அன்னைக்கும் இதே பெண் அதே ஆண். ஆனா அன்னைக்கு இருந்த மனநிலை இன்னைக்கு இல்லை.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நிஜ வாழ்வு வாழறதோட பகுட்டு வாழ்வு அதிகமாகி போச்சு.
ம்.
இந்த பகுட்டு வாழ்வால பிரிவு அதிகமாகி போயிடுச்சு. பிரிவு அதிகமாகத்தால எல்லா கேஸும் கோர்ட்டில் உட்காந்துங்குது. அதனால கணவன் மனைவி இன்னும் இணையிறாங்க தெரியுமா, அது சாதாரணமான விஷயம் இல்லை.
ம். ம்.
அதை சொல்றாங்க சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுன்னு.
ம்.
எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தோணலை. ஏன்னா சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டால் இங்கே சாகவும் மாட்டான், அவன் விட்டுட்டு ஓடவும் மாட்டான் இல்லையா?
ம். ம். ஆமாம் சாமி.
ஏன்னா அங்கே அக்ரிமெண்ட்லாம் போட்டு தான் அனுப்புவாங்க, இல்லைன்னா உள்ளே தள்ளிடுவாங்க.
ம்.
இது இங்கே தான் நிச்சயிக்கப்படுது, இரு மனங்கள் தான் நிச்சயிக்கப்படுது. ஆனால் அந்த மனம் இணைஞ்சிச்சு, இணையக்கூடாது, இணைஞ்சிச்சுன்னா பிரியக்கூடாது இல்லையா?
ம்.
அப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை உன்னுடைய சந்ததிக்கு வழிகாட்டும், வரும் சமுதாயத்துக்கும் வழிகாட்டும், உன் சந்ததிக்கும் வழிகாட்டும், உலக சமுதாயத்துக்கும் வழிகாட்டும்.
கண்டிப்பாக சாமி.
ஆனா உன்னுடைய தவறால உன் சந்ததியும் கெடும், வருங்கால சமுதாயமும் கெடும்.
ஆ. கெடும்.
சாமி, நம்ம வீட்டில் யோகம் பண்ணுறோம்.
ஆ
நம்ம வீட்டில் சாமிக்கு கோயிலுக்கு போகலாம் வா, போய் சாமி கும்பிடலான்றாங்க. நம்ம போகாமல் இருக்கலாமா? போனோம்ல. ஏன்னா வந்து போகலன்னா நம்மளுக்கு ஒரு கர்வம் வருது இல்லைங்க. அந்த கர்வம் இருக்கக்கூடாது இல்லை. நம்ம அவங்க கூப்பிட்டா நம்ம போகணும். ஏன்னா அந்த கர்வம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. போனோமா அவங்க கும்பிட்றாங்களா, அவங்க கூட நம்ம இருக்கணும். அதனால கேட்குறேன் நான், போகலாமா?
போனால் அடுத்த வேளை சாப்பாடு நல்லாயிருக்கும், போகலன்னா ரணகலமாகும்.
ஏன்னா நம்ம போகலன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு கர்வத்தில் இருக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. அந்த கர்வம் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அதனால கேட்குறேன்.
போகலாம் போகலாம் சாமி. நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம். நாம் வந்து சில விஷயங்களை செஞ்சு காட்டும்போது தான் நம்ம பிள்ளைங்களுக்கோ நான் அடுத்தடுத்து இருக்கிறவங்களோ அதை தொடர்ந்து பண்ணுவாங்க. நாம் வந்து எதுவுமே தெரியாது, ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, அதை இன்னும் நல்லா பண்ணணும்னு தான் நம்ம நோக்கம். ஆனால் இப்போ நமக்குள்ள ஐயா வந்து சாமி இல்லைன்ட்டார், அதனால் இனிமேல் நாம சாமி இல்லை, கோயில் குளம்லாம் போகக்கூடாது அப்படின்னு போயிட்டோம்னா அது தப்பாகுது.
ஆமாம் சாமி,
நான் போய் என் பிள்ளைக்கு சொல்லணும், இதான்ப்பா சாமி, இவர் பேர் இது, இவர் இதெல்லாம் பண்ணாருன்னு நான் சொல்லணும். அவனுக்கு ஒரு காலம் வரும், அவனுக்கு ஒரு பக்குவம் வரும்போது அப்பா ஏன் சொன்னார் அன்றைக்கி அதை சொன்னது உண்மையான அவன் கேள்வி கேட்பான். அப்போ அதையே மாற்றி சொல்லலாம். அப்போ இப்போ நான் என்ன பண்ணணும், பாடம் வாங்கிட்டேன் கோயிலுக்கு போகலாமான்னா போகணும்.
ஆமாம் சாமி,
ஆனால் சாமி யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ போகிறது யாருக்குன்னா பொண்டாட்டிக்காகவும் பிள்ளைக்காகவும்.
ஆமாம் சாமி.
இல்லைன்னா வீடு ரணகலமாயிடும், பாடமும் பண்ண முடியாது.
அதே போல் சாமி, கிரிவலம்னு போகிறாங்க சாமி. கிரிவலம் நான் பார்ப்பேன். நான் வயசானவங்க முடியாதவங்க மலையை சுற்றுவாங்க. நான் நினைப்பேன், நான் அவங்களே பற்றி அவங்க சாமி எங்கே இருக்குது அவங்களுக்குள்ளேயே நினைக்கணும், அவங்க யோசிக்கணும். இருக்கிற வயசு வரைக்கும் அவங்க ஆடிட்டு அதுக்கப்புறமேட்டு மலையை சுற்றுறாங்க. அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது அதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல.
சரி, இப்போ இந்த ஞானம் உங்களுக்கு எப்போ வந்தது?
சாமி
இப்போ இந்த புரிதல் உங்களுக்கு எப்போ வந்தது சாமி?
இல்லை சாமி, ஒரு இல்லை சாமி,
குழந்தையிலேருந்தே வந்ததா? எப்போ வந்தது? எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை மாதம் ஆகுது?
நம்ம ஐயாவோட யூடியூப்பை பார்த்தா சாமி ஒரு 3 மாதம் ஒரு உபதேசம் வாங்கிட்டேன் நான்.
அது புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வந்த மாதிரி இந்த உலகத்தில் படைச்ச எல்லாருக்கும் ஒரு நாளுக்கு சாமி. அந்த நாள் வரும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க, இவங்களை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது, நாம் என்ன பண்ண போகிறோம், எப்படி போக போகிறோம் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இருக்கணும்.
ஆமாம் சாமி. அது
அவங்கள பற்றியோ இவங்கள பற்றியோ சுற்றுறவங்க சுற்றுட்டோம். ஐயா சொல்லுவார், தலையை சுத்த தெரியாத எல்லாரும் மலையை சுற்றி தான் ஆகணும்.
அதான் சார். ஆமாம் சாமி.
அவங்கள போய் நம்ம ஏன் சுற்றுறோன்னு கேட்க முடியாது.
ஆமாம் ஆமாம் சாமி.
அதை சுற்றினா தான் அவங்களுக்கு நிம்மதி.
ஆமாம்.
எப்பாடா பௌர்ணமி போய் கிரிவலம் போய் வந்த பிறகுதான் சிறப்பாக இருக்குதுன்னு ஒருத்தர் நம்பிட்டானா அதை போய் யார் உடைக்கிறது?
சொல், செயல், சிந்தனை. இப்போ நம்ம ஒரு தியானத்தில் உட்காடுறோம். தியானத்தில் உட்காந்து பண்ணுறப்போ நம்மளுக்கு சொல்கிற செயல் இங்கே தான் இருக்குது. ஏன்னா தியானத்தில் உட்காரப்ப செயல் இங்கே தான் இருக்குது, ஆனால் சிந்தனை வேறு இடத்துல இருக்குது. அந்த சிந்தனை பண்ணுறப்ப நம்ம வந்து செயல் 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 எங்கே இருக்கோ சிந்தனை எங்கே இருக்கணும். அந்த சிந்தனையே பற்றி நம்ம தியானத்தையுமே நினைச்சிருந்தா ஒன்றுமே இல்லை. அதே போல் சொல்லு வந்து ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ அங்கே போய் அதை செய்யணும் இதை செய்யணும், சொல் இங்கே இருக்கும், சொல் அங்கே இருக்கும், செயல் வேற, சிந்தனை வேற வேற இருக்குல்ல. அதே போல் வந்து நம்ம சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு தியானம் பண்ணுறேன் சிந்தனை வரமாட்டுதுன்றாங்க. நம்ம வந்து அதை நினைக்கணும்ல. நம்ம தியானத்தில் உட்கார சிந்தனை எங்கே இருக்கோ அங்கே தான் செயல் அங்கே இருக்கோ, அங்கே தான் சிந்தனை இருக்கணும்னு யோசிக்கணும். அதை கேட்குறேன், அதான் கரெக்டில்.
இந்த மாதிரி சொல்லியிருக்காரு சாமி, யார்கிட்டையும் சொல்லிட்டு போய் குழப்பி விட்றாதீங்க. இங்கே சிந்திக்கிற நேரமே கிடையாது. பாடம் பண்ணுறவங்க யாருக்குமே சிந்திக்கிற தகுதி இருக்கக்கூடாது. சிந்திக்கிறதெல்லாம் எப்போ? புலனோட மனசு உறவாடும் போது தான் சிந்தனையும் செயலெல்லாம். அங்கே சிந்தனையும் இல்லை, செயலும் இல்லை, நம்ம நியூட்ரல் ஆகிடணும். வண்டி கீரில் இருக்கும்போது ஓடும், நியூட்ரல் ஆச்சுன்னா ஓடுமா? நம்ம பண்ணக்கூடிய பாடம் இது வரைக்கும் அந்த கீரில் இருக்கிற மாதிரி அதை நோக்கி ஓடணும், இதை நோக்கி ஓடணும்னு ஓடணும். இங்கே நாம் என்ன பண்ணுறோன்னா நம்ம மனசு எதையும் சிந்திக்கவும் கூடாது, அங்கே எந்த செயலும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நம்ம இங்கே பண்ணுறோம். இங்கே சிந்திக்கவே வேலை இல்லை, சொன்னதை பண்ணணுன்றது தான். இங்கே வரல வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த பாடங்கள் ஏற்கனவே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு அதோட ருசி என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துட்டாரு. நாம் அதை பரிசோதிக்கிற தகுதி நமக்கு கிடையாது. வரல வந்துச்சுன்னு கேட்குற அருகதை நமக்கு கிடையாது. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அவர் சொல்லிட்டாரு நான் செய்வேன் அப்படின்னு நான் போனேன்னா அதனால் நான் அறுவடை பண்ணுறது அதிகமாயினே இருக்கும். சரிங்களா?
சரி சார்.
நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். யோசனை இல்லாமல் உங்களால் நிற்க முடிஞ்சால் அன்றைக்கி தான் நீங்கள் பாடம் பண்ணுறீங்க. புரியுதுங்களா?
சரி சரி சாமி.
செயல் ஒன்றும் யோசனை ஒன்றுமா இருந்தால் நாம் ஏற்கனவே வெளியே வாழ்ந்த வாழ்க்கையை தான் இங்கே வாழ்ந்தால் அது அர்த்தமே கிடையாது.
சரி சாமி.
புரியுதுங்களா?
சரி சாமி.
கவனம். இந்த மாதிரி யாருக்கும் சொல்ல வேண்டாம்.
ஓகே சாமி. சரி, நன்றி சாமி.
நன்றி, நன்றி சாமி. ஆத்மா.
எனக்குள்ள ஒரு சந்தேகம் சாமி.
சொல்லுங்க சாமி.
எல்லா உயிருக்கும் உயிர் இருக்கு, எல்லா உடலுக்கும் உயிர் இருக்கு, நமக்கு ஆன்மா இருக்கு, உயிர் இருக்கு. அப்ப அந்த ஜீவனுக்கும் ஆன்மா இருக்குதா இல்லையா?
எந்த ஜீவனுக்கு? எல்லா உயிருக்கும்.
எல்லா உயிருக்கும்.
ஆன்மா அப்படின்னா என்ன? இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மனுஷன் உடம்புக்குள்ள உயிரானது இயங்குது, ஆன்மா இருக்குது, அது வந்து கரை சேரணுன்றது தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, ரைட்டு. இது மனுஷனுக்கு மட்டும்தான் பொருந்துமா? இது மற்ற உயிர், அதாவது ஆடு மாடு கொடி எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் கேட்குறாரு, அதுலேயும் ஆன்மா இருக்கா அப்படின்னா ஆன்மா இருக்கு. ஆன்மா தான் இவ்வளோ விதமாக பிறவி எடுத்திருக்கு.
ம்.
ஆனால் அதால் கரை சேர முடியாது. அது கரை சேரணும்னா இந்த மனுஷ உருவத்தை எடுத்தால் தான் கரை சேர முடியும்.
கரை சரி. ம்.
புரியுதுங்களா? வேற வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
புரியுதுங்களா? ஆனால் இல்லைன்னு பொருள் இல்லை, எல்லாத்தையும் இருக்குது.
இருக்கு இருக்கு.
அது அது அனுபவிக்க தான் இங்கே பிறந்துக்குது. அனுபவிச்சாதான் மனுஷ பிறவியே வரும்.
ம்.
புரியுதுங்களா?
மனுஷ பிறவி தான் அது அடையாளம் தெரியும், அதுங்களுக்கு இருக்கு அடையாளம் தெரியாது.
அதான் அடைய தகுதி உள்ள ஒரே ஒரு உடல் எதுனா இந்த மனுஷ தேகம்தான். புரியுதுங்களா?
சரி.
அதனால எல்லா பொருள்லையும் ஆன்மா இருக்கு.
ம்.
மனுஷன் உடல்னால தான் அதை உணர முடியும்.
ஓகே.
மற்ற யாருக்கும் அந்த தகுதியே கிடையாது.
சரி சரி சரி.
சரிங்களா?
காலையில் பாடம் பண்ணுறேன், ஐயா போட்டா முன்னாடி பாடம் பண்ணுறேன்.
ஆ
பாடம் பண்ண சொல்ல ஐயாவை போட்ட தொட்டு போட்டு பாடம் பண்ணுறேன்.
ம்
ஓகேங்களா? அப்போ பாடம் பண்ண சொல்ல வந்து நான் என்ன வேணா எல்லாமே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி பாடம் பண்ணுறேன்.
ம்
உடலாகவும் உயிராகவும் மனமாகவும் சிந்தனையாக செயலாகவும் பேச்சாக அனைத்தும் நீங்கள் பாடம் பண்ணுறேன். இது சரியா இல்லை என்ன எனக்கு?
இந்த பாவனை நல்லதுதான் சாமி. பாடம் பண்ணும்போது நாம் நம்மளை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துடணும்.
ம்.
எப்பா நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், ஐயா வந்து பாடம் கொடுப்பாரு.
ம்.
பாடம் கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாருன்னா, இறைவா வந்துக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எனக்கு தெரியாது, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்தவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க, நானும் உன்னை நம்பி இருக்கிறேன், நீ என்னை விட்டுடு, அவனுக்காக இறங்கு அப்படின்னு ஒரு ஒரு முறை பாடம் கொடுக்கும் போதும் ஐயா இப்படி தான் கொடுத்தாரு, இப்போ பாடம் கொடுக்கக்கூடிய எல்லாரும் அப்படி தான் கொடுக்குறாங்க. அந்த பாவனை தான் முக்கியம். அப்போ நான் வாங்கிட்டேன், அப்போ நான் என்ன பண்ணோம், இறைவா குருநாதா நான் என்ன ஒன்று ஒப்படைச்சிட்டேன், நான் இதில் மேல்நிலைக்கு போகணும், அதுக்கு எப்போதும் என் கூட இருந்து எனக்கு வழிகாட்டு, என் முன்னாடி வா அப்படின்னு நான் சொல்லணும். அந்த பாவனை நல்லது தான், நல்லது தான்.
நல்லதுங்க. சரி, அது இன்னொன்று அதே போல் இதுவேன், விண்ணாகும் பூமியாகவும் நீராகவும் காற்றாகவும் சூரியனாகவும் ஒளியாக இருக்க இறைவா போற்றி போற்றின்னு சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது இதுவும் கரெக்டுங்களா இல்லை இதை மட்டும் சொன்னால் போதுமா? இதுவும் போக வேண்டியதில்லை, இது ஒன்றே போதும்.
அப்படிலாம் போக வேண்டியது இல்லையா? போகுதில்லை, ஒன்றே போதும், ஒன்றே போதும்.
ஓகே, அதுதான் சந்தேகம்.
சரிங்களா?
ஓகே, உங்கள் ஆத்மா.
ஆமாம்.